எழில் சோலை இயற்கை வேளாண் பண்ணையில் இன்று இரவு கரையை கடந்த புயல் ஒரு இயற்கை பஞ்சபூதங்களால் ஏற்பட்ட பாதிப்பை இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த இயற்கை அன்னை நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். இந்த பாடத்தை நாம் கற்றுக்கொண்டு வருங்காலங்களிலே பஞ்சபூதங்களை பாதுகாத்தும் இந்த நஞ்சில்லாத உணவையும் மாசில்லா காற்றையும் நாம் வருங்காலத்திலே எப்படியெல்லாம் இந்த இயற்கை அன்னையிடம் நாம் பாடத்தை கற்றுக்கொள்கிறோம் என்கிற ஒரு அறிகுறியாக தான் இது போன்ற இயற்கை அன்னையினுடைய இந்த புயலானது நமக்கெல்லாம் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தினாலும் இது ஒரு பாடமாக கற்றுக்கொள்ள வேண்டும். எழில் சோலை இயற்கை வேளாண் பண்ணையில் தற்பொழுது இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட அரிய வகை மரங்கள் வேரோடு சாய்ந்து அதை நம்முடைய சக பணியாளர்கள் அந்த மரங்களை அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். இன்றும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிகிறது. அந்த வகையிலே காடுகளிலே மரங்கள் விழுந்தால் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மரங்களை இருக்கின்ற பொழுது நாம் அந்த பாதிப்பை பாதிப்பை உணர்வதில்லை. நாம் பார்த்து பார்த்து வ வளர்த்த மரங்கள் இன்றைக்கு இவ்வளோ மரங்கள் இதில் விழுந்திருப்பது எங்களுக்கெல்லாம் ஒரு மிகுந்த அதிர்ச்சி ஏற்படுத்தினாலும் இதை பாதிப்பாக பார்க்காமல் ஒரு விழிப்புணர்வாக நாங்கள் பாடமாக கற்றுக்கொள்கிறோம். அந்த வகையிலே தான் இன்றைக்கு இவ்வளோ பெரிய மரங்கள் எல்லாம் காற்றில் விழுந்தது. காலையிலே வந்து தோட்டத்தை பார்க்கின்ற பொழுது எனக்கு பெரும் அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது. அதை அப்புறப்படுத்தியிருக்கிறோம். மகிழ்ச்சி, நன்றி.